நற்பவி ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கு. ஒரு சிலருக்கு கை நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசை, இன்னும் சிலருக்கு என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் மனசுல நிம்மதி இல்லையேன்ற துக்கம், இன்னும் ஒரு சிலருக்கு இந்த பூமியில நம்ம ஏண்டா பிறந்தோன்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை நம்ம நாள்தோறும் சந்திச்சுட்டு வரோம். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? தொழில நஷ்டம், தோல்வி, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, எனக்கு வராத பிரச்சனைகளே இல்லை. இன்னும் திருமண பந்தத்துல பிரச்சனை, கடன் மேல கடன் அதிகமாகி என்னால இந்த கடனை கட்டவே முடியாதான்ற அளவுக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய துக்கம். நான் கையிருப்புல இருக்க என்னோட எல்லா சொத்துக்களையும் வித்துட்டேன், இன்னைக்கு நான் நடுத்தெருவுல நின்னுட்டு இருக்கேன். அதையும் மீறி கையிருப்புகளெல்லாம் சேர்த்து நான் ஒரு கடன் வாங்கி தொழிலை நடத்தலாம்னு நான் ஆரம்பிச்சேன். ஆனா என்னால இப்போ கடனையும் கட்ட முடியல, சரியா என்னுடைய தொழிலையும் நடத்த முடியலன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அழுது புலம்புறவங்களுடைய எண்ணிக்கை தான் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளும் இந்த பூமியில எல்லாரும் மாதிரியும் தானே பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் கூட அந்த கடவுளுடைய கண்ணுக்கு நம்ம தெரியலையா அப்படின்ற உங்க எல்லாருடைய ஏக்கமும் எங்களுக்கு தெரியுது. அந்த கடவுளுடைய அனுகிரகத்தை, அந்த அருளை நேரடியா நமக்கு கிடைக்கிறதுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கான்னு நம்ம எல்லாரும் நாள்தோறும் ஏங்கிட்டு இருக்கோங்க. இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதுக்கு தெய்வ சக்தியோட உடனடி தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு இந்த சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியில கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான விருட்சம் தான் கருங்காலி மாலை கவசம்.
கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள கருங்காலி மாலை அடர்ந்த காடுகளில் மட்டுமே மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய கருங்காலி மரத்தின் வைரம் பாய்ந்த கட்டையினால் உருவாக்கப்படுகிறது. மேலும் இந்த மாலை ஒரிஜினல் கருங்காலி மரத்தினால் 108 முத்துகளாக உருவாக்கப்பட்டதற்கான சர்டிபிகேட் இந்த கருங்காலி மாலை கவசத்துடன் வருகிறது. இந்த கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள மாலையை ஒருவர் அணியும் போது அவர்கள் வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டங்கள், தடைகள் நீங்கி தரித்திரியும் விலகி வாழ்வில் முன்னேற்றத்தையும் பண வரவையும் பெருகச் செய்யும். இத்துடன் வரும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டை உங்கள் உடலில் உள்ள 7 சக்கரங்களையும் சமன் செய்து நம்மளை சுற்றி ஒரு தெய்வீக ஆற்றலை உருவாக்கும். இதனால் எதிரிகளின் தொல்லை நீங்கி பணவரவு அதிகரிக்கும். எவ்வளவு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டை பெற உடனே அழையுங்கள். கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள கருங்காலி மாலை மற்றும் 7 சக்ரா பிரேஸ்லெட் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை ஆன்மீக சக்தி வாய்ந்த தெய்வீக மலைகளில் அடர்ந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய வைரம் பாய்ந்த மரக்கட்டையினால் உருவாக்கப்பட்டது. மேலும் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை மற்றும் 7 சக்ரா பிரேஸ்லெட்.